அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவுகளில் நாம் இன்றைக்கி ஆறு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு பதினாலு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை காளை கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல குட்டை முகம்ங்க. கண்ணு தெளிவான கண்ணு, மூக்கு குத்தியாச்சுங்க, கொம்பு கயிறு போட்டாச்சுங்க. தொப்புள் இறக்கம் இல்லைங்க. என்னுடைய தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பெருங்கூட்டு செவலை மாடுங்க. காங்கேயத்தில் செவலை கன்று, நல்ல ரத்த செவலையில் நாலு கால் கருப்போட குட்டை முகத்தில் தெளிவான காலக்கன்று தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தர்றோங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரிங்க, அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் எப்பவுமே கிடையாது. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. கன்று வயது பதினாலு மாதம், காங்கேயம் செவலை காளை கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் கிடையாதுங்க, குறைப்பழுது எதுவும் கிடையாதுங்க. தெளிவான காளைக்கன்று. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணிகிட்ருக்கிறோங்க. இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம், இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ட்ரை தீவனம்ங்க. ஆறு பொருள் கலந்தது நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங், ஈரப்பதமிக்க தீவனம் முப்பது நாள் கெடாமல் இருக்குங்க. நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் ஐநூற்றி எழுபது ரூபாய்க்கு நம்ம இறக்கி கொடுத்துட்றோங்க. பதினெட்டு பொருட்கள் கலந்தது நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்க, தொண்ணூறு நாளுக்கு கெடாமல் இருக்கும். இந்த தீவனம் வந்து ட்ரை தீவனம்ங்க. அது வந்து ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு நம்ம டெலிவரி பண்ணுறோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு மூட்டை வேணுன்னா கூட நீங்கள் சாம்பிள் எடுத்து பாருங்கள், பயன்படுத்தி பாருங்கள். இரண்டு வருடங்களாக நம்ம கோவை மாவட்டம், ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டத்துடைய சில பகுதிகளுக்கு நம்மளுடைய வாகனம் மாதத்துக்கு மூன்று முறை, அதாவது பத்து நாளுக்கு ஒரு டெலிவரி நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கிறோங்க. அதனால் உங்களுக்கு எப்போ பிடிச்சிருந்தாலும் தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். நேரில் போய் பார்த்தும் நேரில் வந்து பார்த்து எடுக்கிறனாலும் நம்ம இடத்துல எடுத்துக்கலாமுங்க. உங்களுக்கு ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை வேணுனாலும் நம்ம வந்து டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. மாதத்துக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு கால்நடை தீவனங்கள் வாங்குறீங்கன்னா நம்மளதை பயன்படுத்தி பாருங்கள். ஒரு ஆயிரரூவா கண்டிப்பாக குறையுங்க. ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரரூவா கண்டிப்பாக மிச்சமாகுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்துங்க புங்கனூர் குட்டை மாடுங்க. ஒரு ஈத்து ஈனிருச்சுங்க. போன ஈத்து வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்று ஈனி இருக்குதுங்க. இந்த முறை வந்து புங்கனூர் காளைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. இந்த மாடு நம்ம எடுத்த இடத்துல இருந்த வீடியோ, இதனுடைய கன்று, இது இனச்சேர்க்கை பண்ண காளையினுடைய வீடியோ எல்லாமே நம்மகிட்ட இருக்குதுங்க. சினை கால்நடை மருத்துவர் வச்சு உறுதியும் பண்ணியாச்சுங்க. சினை வந்து மூணு டு நாலு மாதம் சினைங்க. போன தடவை போட்டிருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா கன்று மட்டுமே ஒரு டாப் கிளாஸான கன்றுங்க. ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் விற்கக்கூடிய கன்றுங்க. அதனால் உங்களுக்கு புங்கனூர் குட்டை மாடு ஒரிஜினல் ஆந்திராவில் போய் எடுத்துகிட்டு வந்த மாடு.
தேவைப்படுதுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நம்ம இந்த ஒரிஜினலுங்கிற வார்த்தையை எப்போவுமே நம்ம அதிகமாக பயன்படுத்தவே மாட்டோமுங்க. காரணம் என்ன, அதனுடைய உண்மைத்தன்மை தெரியல அப்படின்னா நம்ம குட்டை மாடுன்னு மட்டும்தான் சொல்லுவோம். இது நம்ம வாங்கின இடத்துல எடுத்த வீடியோ, இதனுடைய கண், இது இனச்சேர்க்கை பண்ண காலை, எல்லா வீடியோவுமே கையில் இருக்குங்க. அதனால தான் நம்ம தெளிவாகவே நம்ம குறிப்பிடுறோம். இது கூட ஒரு ஓங்கோல் காளை, ஒரு ஓங்கோல் கிடாரி எல்லாமே அவங்க வந்து சேர்ந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஆட்கள்னால பராமரிக்க முடியல, அதனால் கொடுத்துடலான்னு சொன்னதுனால நம்ம போய் நேரில் பார்த்து தெளிவு பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோங்க. இப்போதைக்கு விற்பனை இந்த ரெண்டாம் நீத்து குட்டை மாடு மூணு மாதம், மூணு டு நாலு மாதம் செனை, ஒரு ஈத்து ஈனிருச்சு, பல்லு கடை முளைப்பு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். புங்கனூர் கன்று போடுறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்குறோங்க. ஏன்னா புங்கனூர் காளைக்கு தான் என்ன சேர்க்கை பண்ணியிருக்குது, அங்கே வேறு எந்த காளையுமே இல்லைங்க. தெளிவான மாடு. மற்ற விவரங்கள் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு கேட்டு தெளிவு பண்ணிக்கலாமுங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க. நாலு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, தெளிவான பர்கூர் குட்டை கிடாரிங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரிங்க, நல்ல குணவனமுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா புங்கனூர் காளைக்கு, மன்னிக்கோங்க, பர்கூர் காளைக்கு தான் இன சேர்க்கை பண்ணியிருக்குது. இன்னும் வந்து செனை உறுதி ஆகலைங்க. தெளிவான ஒரு குட்டைங்க. பர்கூரில் குட்டை நாலு பல்லுங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் மிரளி இல்லாமல் பாய்ச்சல் இல்லாமல் தெளிவாக வேணும்னா தாராளமாக வாங்கலாமுங்க. நல்ல குணமுங்க. லோக்கல்லேயே இருந்ததுங்க. அவங்க வந்து ஒரு பல்லு போடாமல் கொண்டு வந்து ஒரு மாடை ஒரு பேராக வச்சுருந்தாங்க. காளையை அவங்க கொடுக்கலைங்க. மாட்டை மட்டும் அவங்க ஆள் பராமரிக்க முடியல அப்படிங்கிறக்காக கொடுத்துட்டாங்க. தெளிவான ஒரு பர்கூர் குட்டைங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. நாலு பல்லு, முதல் ஈத்து, பர்கூர் குட்டை, பர்கூர் குட்டை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. இன்னும் வந்து சினை உறுதி ஆகலைங்க. விலை பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதும் ஒரு பால் பல்ல இப்போ தான் ஒரு பல்லு விழுந்து முளைக்கிற பர்கூர் குட்டைங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நிறம் வந்து காரி நிறம், கொஞ்சம் மறை வந்து இருக்குங்க. நல்ல குவாலிட்டியான கிடாரிங்க. இந்த கிடாரியும் இதற்கு முன்னாடி இருந்தது ரெண்டுமே ஒரே கட்டுத்தரையில் தான் இருந்தது. இதுக்கும் வந்து காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் வந்து சினை உறுதி ஆகலைங்க. உங்களுக்கு பர்கூர் குட்டையில் காரி நிறத்தில் வேணும்னு நினைக்கிறீங்க, பால் பல்ல ஒரு பல்லு விழுந்து முளைச்சிருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நல்ல தரமான கிடாரி. வயது வந்து ஒரு இருபத்தி நாலு வயது வந்து இருபத்தி நாலு மாதங்கள் ஆகுதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்ங்க. இது ரெண்டு பல் பால் பல்ல ஒரு பல்லு விழுந்து முளைச்சிருக்குதுங்க. இதற்கும் பர்கூர் காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. இதுவும் பர்கூர் குட்டைங்க. நிறம் காரி நிறம், மூஞ்சியில் மட்டும் மறை இருக்கும். இதரும் இதற்கு முன்னாடி போட்ட பர்கூரும் ஒரே கட்டுத்தரையில் எடுத்து வரப்பட்டது தாங்க. இதனுடைய விற்பனை விலை பதினேழாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டும் ஜோடியாக எடுத்துக்கிறதுனாலும் ரெண்டும் ஜோடியாக சேர்ந்து முப்பத்தையாயிரம் ரூபாய்ங்க. சந்தை மதிப்பாக இதே விலைக்கு விற்குங்க. அதனால் இதற்குன்னு நம்ம தனியான விலை எதுவும் குறிப்பிடலை. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது இரண்டு சாஹிவால் மாடுகளினுடைய விற்பனை பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்கறதுங்க மூணாவது ஈத்துங்க சாஹிவால் மாடுங்க. கன்று வந்து சாஹிவால் கன்று, கிடாரி கன்றுங்க. கன்று போட்டு பத்து நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம்ங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் நாலு, சாயங்காலம் நாலு, எட்டு லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. சாகிவால்லையே காராம்பசுங்க. அதாவது காம்புகள் நாலும் கருப்பு, காது உள்மடலுங்க, மேல் நாக்கு இது எல்லாமே கருப்பாக இருக்குங்க. பியூர் வட இந்திய மாடுங்க. அதாவது நே வட இந்தியாவிலேருந்து இங்கே வந்து ஒரு ஈத்து கறந்து அடுத்த ஈத்து நம்மகிட்ட விற்பனைக்காக இருக்குதுங்க. இங்கே லோக்கலில் பிறந்து வளர்ந்ததோ இங்கே லோக்கலில் சென்னையூசின் மூலமாக வளர்ந்ததோ மாடு அப்படி கிடையாதுங்க. வட இந்தியாவிலேருந்து நேரடியாக கொண்டு வந்து விற்பனைக்காக ஒரு ஈத்து கறந்து மீண்டும் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க.
கன்று வந்து இங்கே சாஹிவால் சனி ஊசி போட்டு பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. பால் தேவைக்காக நல்ல பிரீடு குவாலிட்டியில் கிடாரி கண்ணோட நாலு நாள் எட்டு லிட்டர் கறவையில் சாஹிவால் மாடு மூணாநீத்து மாடு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. காலையில் நாள் சாயங்காலம் நாள் எட்டு லிட்டர் வரைக்கும் கறக்கும். கண் அருமையான கன்று, கிடாரி கன்றுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. உங்களுக்கு சாஹிவால் மாடு வேணும், கிடாரி கண்ணோட வேணும், கறவை ஒழுக்கத்தில் வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, வந்து கறந்து பார்க்குறீங்க, பாலுக்கு நிற்கலினாலும் உங்கள் அட்வான்ஸை வாங்கிக்கலாம். அதே சமயம் ஒரு மூணு டு மூன்றரை லிட்டருக்கு கீழே வந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா நம்ம வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து அந்த பதிவை கொண்டு வர்றோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரிங்க, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுமானதுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதும் பியூர் வட இந்தியாவிலேருந்து கொண்டு வரப்பட்ட மூணாநீத்து சாஹிவால் மாடுங்க. கன்று வந்து பதினஞ்சு நாள் ஆன சாஹிவால் கன்று, கிடாரி கன்றுங்க. கறவைக்கு இது கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல குணம்ங்க. இதனுடைய கறவை வந்து ஒரு ஒன்பது லிட்டர் வரை எதிர்பார்க்கலாமுங்க. மூணாநீத்து சாஹிவால் மாடு, பதினஞ்சு நாள் ஆன கிடாரி கன்று, சாகிவால் கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டு சாகிவாலுமே வட இந்தியாவிலேருந்து நேரடியாக கொண்டு வந்து ஒரு ஈத்து கறந்து இங்கே ரெண்டா அடுத்த ஈத்து நம்மகிட்ட விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ரெண்டுமே கிடாரி கன்று. ஒன்று அணைச்சி கறக்கணும், ஒன்று அணைக்காமல் கறந்துக்கலாம்.
நம்ம இடத்துக்கு வருது அப்படின்னா அந்த மாட்டுக்கான டைம் நம்ம கண்டிப்பாக கொடுக்கணுங்க. ஒரு ரெண்டு டு பத்து நாள் வரைக்கும் சில மாடுகள் செட் ஆகிறதுக்கு ஆகுதுங்க. முதல் நாள் மட்டும் நம்ம இடத்துக்கு வருதுன்னா அந்த மாட்டுக்கு வந்து வைக்கோல் கொடுக்கலாம், சோளத்தட்டு கொடுக்கலாம், பசுந்தீவனத்தை தவிர்த்துக்கணுங்க. அதே சமயம் அடர் தீவனம் வந்து குடிக்கலைன்னா அந்த அடர் தீவனத்தை வந்து சில மாடுகள் வந்து மற்ற மாடுகள் குடித்த தாளியில் தண்ணி குடிக்காதுங்க. சில மாடுகள் வந்து தூவி விட்டால் குடிக்கும், சில மாடுகள் வந்து தனியாக தாலி கழுவி வச்சா குடிக்கும், சில மாடுகள் பிளாஸ்டிக் டப்பில் வச்சா குடிக்கும், சில மாடுகள் வந்து கல்லாட்ட பிணைஞ்சு வச்சா குடிக்கும். இந்த மாதிரி அடிப்படையாக சில மாடுகள் வந்து தண்ணி குடிக்கிறதை எதிர்பார்க்குங்க. அது என்னங்கிறத ஒரு நாள் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே போதுமானது. மாட்டை நம்மளுடைய பக்குவத்துக்கு ஒரு ரெண்டு டு நாலு நாளில் கொண்டு வந்துடலாம். நம்ம கொடுக்குற அடர் தீவனத்துக்கு கூட கட்டாயமாக ஒரு அரை கிலோ டு ஒரு கிலோ நாட்டு சக்கரை, ஐம்பது கிராம் கல்லுப்பு கொடுத்தோம்னா டீஹைட்ரேஷன், அதாவது உடல் சோர்வு ஏற்படாதுங்க, கால்சியம் குறையாதுங்க. ஆட்டி ஊற்றுறத வழிமுறையை ஒரு ந ஒரு நேரமும் அடர் தீவனம் கொடுக்குறத ஒரு நேரமும் தொடர்ந்து ஒரு எட்டு நாளைக்கு பின்பற்றணும்னாலே எந்த மாடாக இருந்தாலும் நம்ம இடத்துக்கு வரும்போது அதனுடைய பக்குவத்துக்கு வந்து சேர்ந்துருங்க. தெளிவான சாகிவால் மாடு, கண்ணு கிடாரி கண்ணு, அணைக்க வேண்டியது இல்லைங்க. அஞ்சு நாள் ஒம்பது வரைக்கும் கறவை கொண்டு வரலாம். விற்பனை விலை அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க.